எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, சருமத்தை தூய்மையாக்கும் கிளிசரின். கிளிசரினால் அழுக தானே வர வைக்க முடியும், எப்படி தூய்மையாக்க முடியும்னு பார்க்குறீங்களா? செம்மையாக தூய்மையாக்கும். நான் அதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். நமது சருமத்தை அழகுபடுத்தும் குணங்களில் கிளிசரினில் உண்டு. அழகுபடுத்துவதிலும் சரும பராமரிப்பிற்கும் இப்பொருள் பெருமளவு உதவுது. கிளிசரினை நேரடியாக சருமத்தில் தடவலாம் அல்லது வேறு ஏதோ ஒன்று பொருளோட சேர்க்கையாகவும் சேர்த்து தடவலாம். இந்த கலவையை ஃபேஸ் பேக் மற்றும் மாஸ்காக அணிஞ்சுக்கொள்ளவும் முடியும். ஒரு பஞ்சு உருண்டையை எடுத்து அதில் கிளிசரினை நனைச்சி சருமத்தில் தடவணும். அதை போட்ட சில நொடிகள்லேயே சரும ஈரப்பதத்தோட மென்மையாக காணப்படும். கிளிசரின் சொரசொரப்பான வறண்ட மற்றும் எரிச்சல் தரும் சருமத்தை குணமாக்க முடியும். சரிங்களா? இதனால சருமம் மென்மையாகவும் ஈரப்பதத்தோடும் இருக்கும். ரோஸ் வாட்டர் மற்றும் கிளிசரின் இரண்டையும் கலந்து தோலில் உள்ள அழுக்கு மற்றும் தூசு ஆகியவற்றை சுத்தப்படுத்த முடியும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த கலவையை கொண்டு முகத்தை தொடச்ச பின்னாடி போய் தூங்கணும். இதை தினந்தோறும் செய்யும்போது சிறந்த வகையில நம்ம தோலில் உள்ள ஓட்டைகளில் இருக்க அழுக்குகளை அவை சுத்தப்படுத்தி மென்மையாக சருமத்தை மாத்திருமாமா. தினமும் கிளிசரினை புள்ளிகள் மற்றும் பருக்கள் இருக்கிற இடத்துல பஞ்சு உருண்டை கொண்டு தடவுனா அவை படிப்படியா மறைஞ்சிருமாமா. ஆனா பருக்கள் வெடித்த நிலையில் இருக்கும்போது அதை பயன்படுத்தக்கூடாது. மாய்ஸ்சரைசருடன் கிளிசரினையும் சேர்த்து முகத்துல ஃபேஸ் பேக் மற்றும் மாஸ்காக பயன்படுத்தலாம். கிளிசரின் ஊட்டமூட்டும் மற்றும் மென்மைப்படுத்தும் பயன்களால் தினசரி இதை பயன்படுத்தும் போது சருமம் ஆரோக்கியமாகவும் புத்துணர்வுடன் காணப்படுமாம். பார்த்தீங்களா, கிளிசரின்ல எவ்வளோ நன்மை இருக்குன்னு. நாமளும் இனிமேல் கிளிசரினை ஃபேஸ்க்கு பயன்படுத்தலாம். ஓகேங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.